This video sponsored by Level Up Learning Center.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரமணன். இப்போ வந்து நமக்கு ஜூன் மாதத்துக்குரிய பலன்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் மெயினாக வந்து செவ்வாயினுடைய ஆற்றல், அதனுடைய வேலை எப்படி இருக்கும் ஒரு ஒரு ராசிக்குங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துட்ருக்கோம். செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நான் நிறைய வீடியோஸில் சொல்லிகிட்டே வரேன். போன வருஷம் வந்து செவ்வாயினுடைய மூமெண்ட்டே இல்லை, அதனால நிறைய பேருக்கு வந்து உத்தியோகம் இல்லாமல் போச்சு, அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஸ்தம்பிச்சு போச்சுன்னுட்டு. இப்போ வந்து செவ்வாய் வந்து தன்னுடைய நீச்சமான வீடான கடகத்தை விட்டு சிம்மத்துக்கு வரக்கூடிய ஒரு காலம் ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து இருக்கு. அவர் வந்து ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்திலேயே இருப்பார். 6ஆம் தேதிக்கு அப்புறமாக அவர் வந்து மக நட்சத்திரத்துக்கு வருவார். அங்கே வந்து அவருக்கு தோதாக இருக்கக்கூடிய கிரகமான கேதுவும் இருக்கார். அவர் வந்து உத்தர நட்சத்திரத்திலேயே இருக்கார். அப்படி ஒரு காலகட்டம். அதே மாதிரி நமக்கு வந்து குரு பகவான் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலம். அங்கிருந்து அவர் வந்து திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இவர் பார்த்தீங்கன்னாக்கா புதன் வந்து ரோஹிணி நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பித்து பூச நட்சத்திரம் வரைக்கும் இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடுவார். அதே மாதிரி நமக்கு வந்து சுக்கிரன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து ரிஷபத்துக்குள்ளேயே வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு வந்து இந்த மாசத்துல இருக்கு. ராகு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே இருப்பார். சனீஸ்வரர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலம். இந்த நேரம் வந்து புதனுடைய வீடுகளான மிதுனத்துக்கும் கன்னிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மனோஸ்தானமான 3ஆம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து வரப்போறார். அங்க வந்து கேது ஆல்ரெடி இருக்கார். அந்த கேது பகவான் எப்பவும் மனோஸ்தானத்திலேயோ புத்திஸ்தானத்திலேயோ இல்லை லக்னத்திலேயோ ராசியிலேயோ இருக்கக்கூடிய காலம் எல்லாம் கொஞ்சம் மன அழுத்தங்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அந்த ஸ்தானத்துல இவங்களுக்கு 6, 11 கூடிய செவ்வாய் வந்து வரக்கூடிய ஒரு காலம். ஸோ இந்த நேரத்தில் வந்து மனோதைரியத்தோட ஒரு புது விஷயத்தை இவங்க வந்து ட்ரை பண்ணாங்கனாக்கா அது வந்து ஃப்ரூட்ஃபுல் ஆகிறதுக்குரிய ஒரு காலம். அவர் வந்து கேதுவோட சாரத்திலேயே இருக்காரு, இவர் வந்து சூரியனோட சாரத்திலேயே இருக்காருங்கும் பொழுது இவங்களுடைய ராசிலேயே வந்து சூரிய பகவான் வருவார் ஜூன் 15க்கு அப்புறமா. ஸோ அந்த நேரத்தில் வந்து இவங்களுக்கு எல்லா விஷயங்களும் வந்து ப்ராஃபிட்டபிளாக முடியறதுக்குரிய ஒரு நேரமாக இருக்கும். சின்ன முயற்சி ஒரு பெரிய லாபம் இவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் ஜூன் 15க்கு அப்புறமா கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு.
தைரியமாக செயல்பட்டு முன்னேறக்கூடிய ஒரு ஒரு அமைப்பை வந்து அந்த செவ்வாய் வந்து கொடுப்பார். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து குரு பகவான் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலேயே இருக்கும் பொழுது அந்த 3ஆம் இடம் இவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் சிஸ்டம் எது எதெல்லாம் இருக்கோ, எம்ப்ளாயீஸ் இல்லை, டெக்னீஷியன்ஸ் இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து உடனே கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது இந்த நேரத்தில். செவ்வாய் பார்க்கக்கூடிய இடமான இவங்களுடைய 9ஆம் இடம். 9ஆம் இடத்தை வந்து பார்க்கும்பொழுது இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள், 11ஆம் அதிபதியும் அவரே அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்களை வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஏதாவது இருக்குன்னாக்கா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய நபர்கள், ஹையர் ரிசர்ச் ஸ்டடி, டாக்டரேட் அந்த மாதிரியான படிப்புக்கு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது வந்து பாசிட்டிவாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. எஸ்பெஷலி குரு வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலேயே இருக்கக்கூடிய காலம், திருவாதிரையில் இருக்கக்கூடிய காலமும் இவங்களுக்கு நடக்கும். பொதுவாக நமக்கு வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலேயே இருக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு ஜாஸ்தி. அதே மாதிரி சனீஸ்வரர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அதையும் வந்து செவ்வாய் பார்ப்பதனால் அது வந்து இவங்களுக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள் தொழில் சார்ந்த நுட்பத்துக்குரிய விஷயங்களை வந்து இவங்க வந்து ஆரம்பிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது ப்ராஃபிட்டபுளாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் மிதுன ராசிக்காரர்களுக்கு, மிதுன லக்னக்காரர்களுக்கு, லக்னாதிபதி அங்கிருந்து திசை நடத்துபவர்களுக்கு எல்லாருக்கும் இருக்குது இந்த நேரத்தில். பொதுவாக இவங்களுக்கு காஷன் அப்படின்னு சொன்னோன்னாக்கா, இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், புது முயற்சியாக எடுக்கக்கூடிய முடிவுகளை நல்லா தீர்மானித்து இதுதான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணுங்கிற ஒரு பிளானிங் வந்து பக்காவாக வச்சுக்கிட்டு இவங்க வந்து முன்ன சென்றால் இவங்களுக்கு வந்து நல்லது. அதே மாதிரி மூத்தவர்களுடைய அட்வைஸை கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து அந்த விஷயத்துக்குள்ளே இறங்கினாக்க இவங்களுக்கு வந்து நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி எம்ப்ளாயீஸ்ங்கிற சொல்லக்கூடிய அந்த 6ஆம் இடத்துக்குரிய அதிபதியும் செவ்வாயே, அந்த ஸ்தானத்தையே செவ்வாயும் பார்க்க போகிறார். அதே மாதிரி இவங்க ராசியாதிபதியான புதனும் பார்த்து கொண்டு இருப்பார் கொஞ்ச காலத்துக்கு, சூரியனும் பார்த்து கொண்டு இருப்பார். ஸோ இவங்களுக்கு ஏதாவது லீகல் இஷ்யூஸ், பேட்டில்ஸ் ஏதாவது இருக்குன்னா அந்த விஷயங்கள் தீர்வதற்குரிய தீர்மானங்களும் இந்த நேரத்தில் வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அது வந்து குரு கூட சேரும்போதும் சரி, இவங்களுடைய 12ஆம் இடத்துலயே இருக்கும்போதும் சரி, அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு எக்ஸ்பெண்டிச்சர், இவங்களுக்கு ஒரு விரயம் இவங்களுடைய தங்கைகளுக்கு, தம்பிகளுக்கு சார்ந்து, இல்லை இவங்களுடைய சபார்டினேட்ஸ், இவங்களுடைய எம்ப்ளாயீஸ் சார்ந்த ஒரு விஷயங்களுக்காக வேண்டி ஒரு எக்ஸ்பெண்டிச்சரும் இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்கு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு நம்ம வந்து சொல்லிட்டோம். இப்போ வந்து இன்னொரு புதன் வீடான கன்னி. கன்னியா ராசி வந்து காலபுருஷன்ல வந்து 6வது ராசி. அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்தரம் 3 பாதம், ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரம் 2 பாதம். இது வந்து புதனுடைய மூல திரிகோணஸ்தானம், பெண் வீடு. அந்த ஸ்தானத்துக்கு 12ஆம் இடத்தில் வந்து செவ்வாய் வருகிறார். செவ்வாய் வந்து உங்களுக்கு 3, 8 கூடையவர். அவர் வந்து 12ஆம் ஸ்தானத்துக்கு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரியான 3ஆம் இடத்துக்குரிய பிரச்சனையும் 8ஆம் இடத்துக்குரிய பிரச்சனையும் வந்திருந்தால் அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இவங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு டைமாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய ராசியாதிபதியான புதன் வந்து இவங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலம், நமக்கு ஜூன் 15 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சுக்கிரன் வந்து ரிஷபத்துக்கு வரும்பொழுது அந்த நேரமும் வந்து இவங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களை வந்து கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி ஒரு அகஸ்மாத்தான ஒரு யோகம் இவங்களுக்கு வந்து செவ்வாய் அந்த 11ஆம் இடத்துலயே இருக்கும்போது கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அது வந்து இவங்களுடைய தங்கைகளோ இல்லை தம்பிகளோ சார்ந்து இவங்களுக்கு வந்து வர்றதுக்குரிய ஒரு லாபம் அந்த டைம் பீரியட்ல இருக்குது. அதாவது ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த ஒரு அமைப்பு இவங்களுக்கு வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. 12ஆம் இடத்தில் செவ்வாய் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஏதாவது பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். கேது பகவானும் அங்கே இருக்கிறதுனால இன்னும் எக்ஸ்ட்ரா காஷியஸாக இருக்கணும். ஒரு சில செலவுகள் வந்து இவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொது ஃபர்னிச்சர் அந்த மாதிரியான விஷயங்கள், கிச்சன் ஏரியா கூட இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்ல வரக்கூடிய செலவுகளோ ரிப்பேர்ஸோ அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியங்களும் இந்த நேரத்தில் இவங்களுக்கு வந்து வரலாம். பொதுவாக இது வந்து நல்ல நேரம் தான், ஆனாலும் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். ஏன்னா இவங்களோட 6ஆம் இடத்தை வந்து செவ்வாய் பார்க்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால ஏதாவது லீகல் பேட்டர்ன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா ரொம்ப காஷியஸாக டீல் பண்ணணும். அங்கே வந்து ராகு இருக்காரு. அதே மாதிரி சனீஸ்வரருடைய இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக ராகு வந்து போகலை. அதனால் அந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக கவனித்து இவங்க வந்து முன்னேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இது வந்து பொது பலன் இந்த ஒரு ஜூன் மாதத்துக்காக. ஆல் the best. நன்றி, வணக்கம்.
Shanti, Shanti, Shanti.